ஒரு ரெண்டு எழுத்து விஷயம் உங்களோட வாழ்க்கையும் உங்களோட குழந்தையோட வாழ்க்கையும் ஆரோக்கியமாக வச்சுருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதுங்களா? உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் இயற்கை ஒவ்வொரு நாளும் கொடுக்க நினைக்கிற மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அந்த ஒரு உணர்வு தாங்க இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிரையும் அடுத்த நொடியை நோக்கி ஓட வைக்குது. அந்த ஒரு உணர்வோட வெளிப்பாடு தாங்க நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நிகழ்வுகளுமே. அது வேறு ஒன்றுமே இல்லைங்க, பசி. ஆமாங்க, பசி தாங்க அந்த உணர்வு. நம்மளுடைய ரெண்டாவது மூளைன்னு சொல்லக்கூடிய வயிறு வெளிப்படுத்துகிற அற்புதமான ஒரு உணர்வு தாங்க அந்த பசி. இங்கே பசின்னு சொன்ன உடனே வறுமைன்னு நினச்சிக்கிறோங்க. வறுமை வேறு, பசி வேறுங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பசிங்கிறது உடல் இயங்குறதுக்கான சக்தியை உணவு மூலியமாக பெறதுக்கான ஒரு உணர்வு. ஆனால் வறுமைங்கிறது மனிதனால் உருவாக்கப்பட்ட செயற்கையான ஒன்றுங்க. இயற்கையில் வறுமைங்கிறதே கிடையாதுங்க. இங்கே வறுமைக்கு காரணமான அரசியல், நம்முடைய கலாச்சார மாற்றம், அதை எல்லாத்தையும் நம்ம இன்னொரு நாள் கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போது இயற்கை நமக்கு கொடுத்த அந்த அற்புதமான உணர்வான பசியை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாங்க. நம்முடைய குழந்தைகள்கிட்டையும் நம்மகிட்டையுமே நம்ம கேட்டுக்க வேண்டிய முதல் கேள்வி, ஒரு நாளைக்கு எத்தனை முறை பசிங்கிற உணர்வு வந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுங்க. உங்கள் குழந்தைங்க கடைசியாக எப்போ உங்கள்கிட்ட வந்து பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு கே கேட்டுச்சுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கு யோசித்து யோசித்து தான் பதில் சொல்லுவோம். ஏன்னா நமக்கே தெரியாமல் பசிங்கிற ஒரு விஷயத்தை வறுமையோடு நம்ம வந்து தொடர்புபடுத்தி வச்சுருக்காங்க. நான் சில இடங்களில் கவனிச்சிருக்கேங்க, பொது இடத்துல குழந்தைங்க வந்து அவங்க அப்பா அம்மாட்ட பசிக்குதுன்னு சொல்கிறத அவங்க வந்து ஒரு தப்பான விஷயமாவோ இல்லைன்னா அந்த குழந்தைக்கான தேவைகளை அவங்களால பூர்த்தி பண்ண முடியலைங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியாவோட தான் அவங்க வந்து உணர்றாங்க. இந்த உலகத்தில் ஆகச்சிறந்த சமையல்காரரால் மிகச்சிறந்த பொருட்களை கொண்டு உருவாக்குன உணவு தர முடியாத ஒரு மகிழ்ச்சியை நல்லா பசி இருக்கும் பொழுது கொஞ்சோண்டு கிடைக்கிற சாதாரண ஒரு உணவு உங்களுக்கு தர முடியும். இதை கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பல இடங்களில் உணர்ந்திருப்போம். இதை கண்டிப்பாக நம்ம மறுக்கவே முடியாதுங்க. நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த இயற்கை தினம் தினம் பல முறை நமக்கு மகிழ்ச்சியை உணவு மூலியமாக கொடுக்க தயாராக இருக்குது. ஆனால் நம்ம கலாச்சார சீர்கேட்டால் கண்ட உணவை கண்ட நேரத்தில் பசிக்கு முன்னாடியே சாப்பிட்டு இயற்கை கொடுக்க நினைக்கிற அந்த மகிழ்ச்சியை நம்ம வேண்டான்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சியே கிடைக்கல அப்படின்னு அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கோம். நமக்கு தினசரி கிடைக்கிற சின்ன சின்ன மகிழ்ச்சியே நம்மால் அனுபவிக்க நமக்கு தகுதி இல்லைன்னா அப்போ நம்ம தேடிட்டு இருக்கிற மிகப்பெரிய மகிழ்ச்சி ஒருபோதும் நமக்கு கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அதை நம்ம கண்டிப்பாக அனுபவிக்க தெரியாதுங்க. எப்போ நம்ம குழந்தைகளை பசிங்கிற உணர்வே தெரியாமல் வளர்த்துறோமோ அவங்கள இயற்கையை விட்டு விலகி செயற்கையான ஒரு வாழ்க்கையை நோக்கி தள்ளுறோன்னு புரிஞ்சுக்குங்க. தினசரி நம்ம எடுத்துக்கிற உணவுகளில் ஒரு வேளையாவது நம்மளோட குழந்தைகள் பசிக்குதுன்னு சொல்கிற வரைக்கும் காத்துருங்க. அது அவங்களோட வாழ்க்கையிலும் சரி ஆரோக்கியத்திலும் சரி மிகப்பெரிய நல்லது செய்யும். நம்மளுடைய ஆரோக்கியம் நல்ல உணவை தேடி சாப்பிட்றதுல ஆரம்பிக்கிறது கிடையாதுங்க, பசிங்கிற உணர்வை அனுபவிக்கிறதுலேருந்து தொடங்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் இயற்கையை உற்று நோக்கி அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான விஷயங்களை இயற்கையின் மொழி அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க.